வேட்டையனின் ஆட்டம் ஓவர், அடுத்து கூலிதான், மாஸ் காட்டும் தலைவர். ஜெயிலர் படத்தை முடித்ததை தொடர்ந்து வேட்டையனில் நடிக்க ஆரம்பித்தார் rajinikanth. தாசே ஞானவேல் இயக்கத்தில் தயாராகி வரும் இப்படத்தின் ஷூட்டிங் கடந்த சில மாதங்களாகவே மும்முரமாக நடந்து வந்தது. ரஜினியின் நூற்றி எழுபது படமாக உருவாகி வரும் இதனை அக்டோபர் மாதம் ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் vettaiyan படம் குறித்து மிரட்டலான தகவல் ஒன்று வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் கடைசியாக வெளியான ஜெயிலர் படத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்த ரஜினி அதனைத் தொடர்ந்து தனது அடுத்த படத்தையும் கண்டிப்பாக ஹிட்டாக வேண்டும் என்பதில் ஆரம்பத்திலிருந்தே முனைப்பு காட்டி வந்தார் ரஜினி. இதனையடுத்து தனது நூற்றி எழுபதாவது படத்திற்காக தாசே ஞானவேலுடன் கூட்டணி அமைத்தார். சூர்யா நடிப்பில் வெளியான ஜெய் பீம் படத்தில் அழுத்தமான அரசியல் பேசியிருந்தார் தாசே ஞானவேல். அதிகார வர்க்கமும் காவல்துறையும் இணைந்து எளிய மக்கள் மீது நடத்தும் அதிகார அத்துமீறல்கள் குறித்து இப்படத்தில் உண்மைக்கு நெருக்கமாக பேசியிருந்தார் ஞானவேல். இதனையடுத்து இவர் தற்போது ரஜினியை இயக்கி வருவது ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. இவர்களது காம்போவில் தற்போது vettaiyan படம் உருவாகி கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே கேரளா, சென்னை, திருநெல்வேலி, பாண்டிச்சேரி, மும்பை ஆகிய பகுதிகளில் vettaiyan படப்பிடிப்பு மும்முரமாக நடந்து வந்த நிலையில் இப்படத்தில்தான் சம்பந்தமான காட்சிகளை ரஜினி முடித்துள்ளார். இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது படக்குழு. ஃபுல் எனர்ஜியுடன் vettaiyan படம் மீது நம்பிக்கையுடன் ரஜினி எடுக்கும் புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இப்படத்தின் வாயிலாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரஜினியுடன் கெஸ்ட் ரோலில் நடித்துள்ளார் அமிதாப் பச்சன். அத்துடன் பகத் பாசில், ராணா, துஷாரா விஜயன், ரித்திகா சிங் உள்ளிட்ட பலர் வேட்டையனில் ரஜினியுடன் இணைந்து நடித்துள்ளனர். ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ள இப்படத்தினை வரும் அக்டோபர் மாதம் ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். vettaiyan படத்தினை வெற்றிகரமாக முடித்துள்ள ரஜினி அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகவுள்ள இப்படத்திற்கு கூலி என டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இது தொடர்பான மிரட்டலான டைட்டில் வீடியோ வெளியாகி சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்தது குறிப்பிடத்தக்கது.